வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொங்கலையொட்டி பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு இதெல்லாம் வந்து நடந்துக்கு இருக்கு. முந்தா நேற்று அவனியாபுரம், நேற்று பாலமேடு, இன்னைக்கு அலங்காநல்லூரில் வந்து ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடந்துக்கு இருக்கு. இப்போ பாஜக திமுக கவர்மெண்ட்டை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியாக திமுக நிறையா வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதில் பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை. ஆனால் வெளியில் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வாக்குறுதிகளெல்லாம் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திமுக நிறைவேற்ற மறந்த இல்லை மறுத்த ஒரு வாக்குறுதியை சொல்கிறோம் கேளுங்க அப்படின்னு பாஜக ஒரு பதிவு போடுறாங்க. திமுக ஆட்சி வந்துச்சு அப்படின்னா ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு திமுக அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் குறிப்பிட்டிருக்காங்க. வாக்குறுதி எண் முன்னூற்றி எழுபத்தி மூணுல ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போர்களுக்கு ஊக்கத்தொகையாக மந்த்லி மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஏன் நிறைவேற்றல அந்த வாக்குறுதியை அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினாலு அப்போ அதிமுக ஆட்சி, திமுக எதிர்கட்சியாக இருக்காங்க. அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் வாழ்த்தோட சேர்த்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்தையும் வந்து தெரிவித்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அப்படின்னு திமுக தரப்புக்கிட்ட இருந்து எந்த ஒரு பதிவும் போடலை. எதிர்கட்சியாக இருக்கும்போது தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லலாம். ஆனால் ஆளும் கட்சியாக வந்ததுக்கப்புறம் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறத மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு காலம் காலமாக ஃபாலோ பண்ணிக்கிருக்காங்க மக்கள். அதனால தை ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட திணிக்க முடியாது, திணிச்சாலும் அது ஃப்ளாப் தான் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இப்போ திமுக தரப்புக்கிட்ட இருந்து தை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்றது இல்லை அப்படின்னு பாஜக இன்னொரு பதிவை போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினாலு அப்ப தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து தெரிவித்த ஸ்டாலின் கீழே இன்னொரு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்படும், கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு நான் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு பொங்கல் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொங்கல் அன்னைக்கு ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. ஆட்சிக்கு வந்து நாலு வருடம் முடிய போகுது கிட்டத்தட்ட. இந்த நாலு வருடத்துல கல்வி கடன் இன்னும் தள்ளுபடி செய்யப்படலை. கல்வி கடனை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னீங்களே, அது தள்ளுபடி செய்யப்படலையே, என்ன காரணம் அப்படின்னு பாஜக அடுத்த செக்க வைக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? நேற்று திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு கவர்னர் ரவி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. கவர்னர் கவர்னர் மாளிகைக்கு வெளியில பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருடைய படம் இருக்கு பார்த்தீங்களா, திருவள்ளுவருடைய படத்தை வச்சு மாலை அணிவித்து மரியாதையை வந்து செலுத்தியிருக்காரு. அப்ப திருவள்ளுவருடைய படம் காவி உடை அணிந்த திருவள்ளுவருடைய படத்தை வந்து வச்சு அந்த வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரா. இதுக்கு திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. குறிப்பா தமிழக காங்கிரஸ் உடைய தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, இது மரபு மீறிய விஷயம். காவி உடை உடுத்திய திருவள்ளுவரை வந்து எப்படி வந்து காட்சிப்படுத்தலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருக்காரு. வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு. பாஜகவினர் கண்டிச்சா கண்டிச்சுட்டு போங்க, இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றதையும் பார்க்க முடியுது. இது டாபிக் மூணு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திராவிடியன் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பொங்கலை நான் ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவலாக வந்து மாத்திரணும், திருவள்ளுவரை நான் ரிலீஜியஸ் மனிதனாக மாத்திரணும், பொங்கல் எந்த ஒரு ஹிந்து மத பண்டிகை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் திராவிடியன் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி திருவள்ளுவரும் ஹிந்து மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னு இல்லாம அவர் எந்த மதத்துக்கும் உட்பட்டவர் கிடையாது அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க தான் பார்க்குறாங்க திராவிடியன் ஸ்டாக்ஸு அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு, திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இறைச்சி கடையை வந்து மூடணும் அப்படின்னு சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, திருவள்ளுவர் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களை படைச்சிருக்காரா, அதுல புலால் மறுத்தல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தையே படைச்சிருக்காரு தனியாக. புலால் மறுத்தல் அப்படிங்கிற அதிகாரம், அதுல புலால் உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாது அப்படின்னு பத்து திருக்குறளை வந்து எழுதியிருக்காரு. உதாரணத்துக்கு கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள். எந்த உயிரையும் கொல்லாதவனை, அதனுடைய இறைச்சியை தின்னாதவனை எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறளை படைச்சிருக்காரு. அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை கோரல், பொருள் அல்லது அவ்வுன் திணல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குறளை படைச்சிருக்காரு. கொல்லாமை அப்படிங்கிறது அருளுடைமையாகும், கொல்லுதல் அப்படிங்கிறது அருளற்ற செயலாகும். கொன்ற அந்த இறைச்சியை சாப்பிட்றது அப்படிங்கிறது பாவம் அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ புலால் மறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தையே படைச்சிருக்காரு. சென்னை மாநகராட்சி அதற்குட்பட்ட பகுதிகளில் இறைச்சி கடையை மூடணும் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பாஜக சீமான் அவர்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. இப்போ நாம் தமிழர் பாஜக இடையவும் பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.